நமச்சிவாயம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம். சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து சூரிய பகவான் நவநாயகர்களை தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார். இது ஒரு மிகப்பெரிய நல்ல யோகம். செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு போயிட்டார். இப்போ செவ்வாய் கேது ஒரு தொடர்பு இருந்து வருது. ஆனால் அதே போல் அந்த செவ்வாய் கன்னிராசியில் போயிட்டு அவர் சஞ்சாரம் செய்ய போகிறார். இங்கே சூரியன் கேது தொடர்பு ஏற்பட போகிறது. அதே போல் எப்பொழுதும் போல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய நீங்களே அதுக்கு ஒரு தீர்வும் சொல்லுங்க அப்படின்னாக்கா, இதைத்தான் நம்ம பிரீஃபாக ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு சிம்ம சூரியன், கன்னியில் செவ்வாய், அதே போல் சனி வக்ரம், இந்த மூன்று கிரகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மாற்றம் பெறுகின்றன. இதில் இன்னொரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, குரு சுக்கிரன் இணைவு. மிதுன ராசியில் குரு சுக்கிரன் ஒரு இணைவு, அது ஒரு நல்ல காம்பினேஷன்ஸ். உங்கள் கவலையெல்லாம் மறையக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது. வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம், இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் கன்னி ராசி அன்பர்களே சிறப்பான கால நேரம். ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்திருக்கிறார். அப்போ முழுமையான அசுப கிரகமான செவ்வாய் பகவான் கன்னியில் வந்து தங்கும்போது, கால புருஷனுக்கு ஆறாம் இடத்துல வந்து தங்குகின்ற பொழுது அந்த மூணு ஆறு எட்டு அப்படிங்கிற பாவங்கள் அங்கே வேலை செய்யுது. அதனால் அந்த கன்னியில் செவ்வாய் தங்குகின்ற பொழுது அந்த கையில் க நிறைய செலவீனங்கள் வருவது. செவ்வாய் பகவான் வெளியேறும் வரை உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சாயந்தரம் ராகுகால டைமில் துர்க்கைக்கும் முருகப்பெருமானுக்கும் ரெண்டு எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி அரளிப்பூ சாத்தி துர்க்கையும் முருகப்பெருமானையும் இருபத்தோரு முறை வலம் வருவது சிறப்பு. அப்போ எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். கன்னி ராசி அன்பர்களே, எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். குறிப்பாக செய்வினை பற்றிய பயங்கள் உள்ளதா, இடதோஷங்கள், இடப்பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், அதில் வரக்கூடிய செய்வினை கோளாறுகள், இதுவெல்லாம் காரணம் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் சரி செய்ய முடியும், சரியாகும். சரியாகக்கூடிய மாதம் இதுதான். கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. இன்னும் சொல்லப்போனால் கன்னிராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். அப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரையில் கன்னிராசி அன்பர்களே உங்களுக்கு ராசியான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.